இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில ஒரு டீச்சருக்கு இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையை பத்தி நம்ம பேச போறோம். என்ன அப்படின்னா, பிள்ளைகளுக்கு உரிய காலத்துக்குள்ள பாடம் எடுக்கணும், அவங்கள நல்ல மார்க் எடுக்க வைக்கணும், இதெல்லாம் ஒரு பெரிய சவால். அப்படின்னா தினம் தினம் கிளாஸ் ரூம்ல இவங்களுக்குள்ள நடக்கிற சில உணர்ச்சி பூர்வமான சைக்கலாஜிக்கல் பிரச்சனைகளை சரி பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவால் தான். அது மாதிரி ஒரு பள்ளிக்கூடம், அதுல ஒரு கிளாஸ் ரூம். இந்த கிளாஸ் ரூமுக்கு கிளாஸ் டீச்சரா ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, அந்த டீச்சரு ரொம்ப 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 அன்பானவங்க. பிள்ளைகள் எல்லாருக்கும் அவங்க மேல ரொம்ப பிரியம் உண்டு. சரியா சொன்னா மற்ற டீச்சர்ஸ் மேல இருக்கிறத விட இவங்க மேல அதிகமான மரியாதையும் அன்பும் எல்லா குழந்தைங்களுமே வச்சிருந்தாங்க. எல்லா பிள்ளைகளையும் தான் பிள்ளை மாதிரியே பாத்துக்கிற அந்த ஆசிரியை. அப்படிப்பட்ட அந்த ஆசிரியை கிட்ட படிக்கிற ஒரே வகுப்புல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பையங்க. இதுல முதலாவது ஆளு, ரெண்டாவது ஆளு, ரெண்டு பேருக்கும் சின்ன வித்தியாசம்தான். நல்லா படிப்பாங்க, நல்ல பையங்க தான்னாலுமே இந்த முதல் பையன் இருக்கான் இல்லையா, அவனை எப்ப பார்த்தாலும் இந்த ரெண்டாவது பையன் திட்டிட்டு அடிச்சுட்டு ஏதாவது பண்ணிட்டே இருப்பான். இந்த மூத்தவனுக்கு இது என்ன எப்ப பார்த்தாலும் நம்மள சொல்லிட்டே இருக்கான், ஆனா நம்ம ஃப்ரெண்டா தானே நினைக்கிறோம் அப்படிங்கிற மன வருத்தம் உண்டு. இப்படி போயிட்டு இருந்த நேரத்துல இந்த முதல் ஸ்டூடெண்ட்டு அவங்க வீட்டுல ஏதோ ஒரு காரணத்தினால அவனுக்கு தலைமுடிய மொட்டை அடிச்சு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. ஒரு வேண்டுதலா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது காரணமா இருக்கலாம், அது நமக்கு இப்ப வேண்டாம். ஆனா என்னன்னா, தலையில முடி இல்லாம இந்த பையன் கிளாஸ் ரூமுக்குள்ள வர்றான். வகுப்பு இன்னும் தொடங்கல, ஸ்கூலோடைய ப்ரேயர் பெல்லும் இன்னும் அடிக்கல, கொஞ்சம் முந்தி எல்லாரும் வந்துட்டாங்க. இவனை பார்த்த உடனே இவனுடைய அந்த இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா, அவன் இவனை கேலி பேசிட்டான். கேலி பேசி அவனை ரொம்ப கிண்டல் பண்ணி அவன் அழற அளவுக்கு பண்ணிட்டான். மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்டும் அவங்கள பார்த்து சிரிச்சுட்டாங்க. இவனுக்கு அவமானம் தாங்கலை, நம்ம தலை முடியுது இல்லாம தானே வந்தோம், இதுக்கு போய் இப்படி பேசிட்டானே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இவன் கிளாஸ் ரூமை விட்டு வெளியில போய் கிரவுண்டில் மரத்தடியில ஒரு பெஞ்சில் உக்காந்துட்டான். இந்த ப்ரேயர் பெல்லை அடிக்கிற அந்த கேப்ல இதெல்லாம் நடந்துச்சு. அடுத்து கொஞ்ச நேரத்துல ப்ரேயர் பெல் அடிக்க போறாங்க, கிளாஸ் ஆரம்பிக்க போகுது. இதுக்கு இடையில இதை பார்த்துட்டு இருந்த ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸ், அந்த பையனுடைய ஃப்ரெண்ட்ஸு, கிளாஸ் டீச்சர் வர்றாங்க அப்பதான் ஸ்கூலுக்குள்ள, அவங்க கிட்ட ஓடி போய் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அவன் தலை முடி எடுத்துட்டு வந்தான், அவனை பார்த்து இவன் வந்து கேலி பேசிட்டான், எல்லாரும் சிரிச்ச உடனே அவனுக்கு அவமானமா போச்சு, அழுதுட்டு இருக்கான் டீச்சர் அப்படின்ன உடனே டீச்சருக்கு அப்ப மனசுக்குள்ள தோணிச்சு, ஆஹா இந்த பையன் நல்லா படிக்கிறவன் தான், ஆனா இப்படி அடுத்தவங்களை கேலி பேசுற இந்த குணங்கிறது அவனுக்கு நல்லது இல்லை, இல்ல இதை எப்படி சரி பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இந்த குழந்தைங்க கிட்ட சரி சரி நீங்கெல்லாம் கிளாஸ்க்கு போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய டீச்சர்ஸ் ரூமுக்குள்ள போனாங்க. கொஞ்ச நேரத்துல ஸ்கூல் பெல் அடிச்சது, ப்ரேயர் நடந்தது, கிளாஸஸ் ஆரம்பிச்சுது, கிளாஸ்க்குள்ள வர்றாங்க. இப்போ இந்த டீச்சர் என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு 2-3 சாய்ஸஸ் இருக்கு. எல்லார் முன்னாலையும் அந்த கேலி பேசின பையனை கூப்பிட்டு, நீ செஞ்சது தப்பு, அவனை இப்படி கேலி பேசக்கூடாது, தலையில முடி இல்லைன்னா என்ன, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு கண்டிக்கலாம், எல்லார் முன்னாலையும் திட்டலாம். அவனை பார்த்து எல்லாரும் எப்படி சிரிச்சாங்களோ அதே மாதிரி இவனை பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்க. ஆனா அது சரியா இருக்குமா?
அது பின்னாடி அவன் மனசுல ஒரு வன்மத்தை உருவாக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? இது ஒரு சாய்ஸ். இதை கண்டுக்காம விட்டுறலாம் அப்படின்னு செய்யலாம். ஆனா பாதிக்கப்பட்ட பையனுக்கு மனசுக்குள்ள என்ன தோணும்? நமக்கு இப்படி ஒரு அவமானம் நடந்திருக்கு, ஆனா அதை பத்தி டீச்சர் கண்டுக்க கூட இல்லை அப்படின்னு அவனுக்கு தோணும். அல்லது அந்த பையங்க யார் வந்து டீச்சர் கிட்ட இப்படி நடந்துச்சுன்னு சொன்னாங்களோ அந்த பையங்க நம்ம இவ்வளோ சின்சியரா சொல்லியும் இந்த டீச்சர் இதை கண்டுக்கல பாருன்னு நினைச்சிட்டாங்கன்னா டீச்சருக்கே அது மரியாதை குறைவா போயிடும். இது இன்னொரு சாய்ஸு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யோசனையில அவங்க கிளாஸ் ரூம்குள்ள வந்தாங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? பையங்க எல்லாரையும் அழகா எழுந்து நிற்க வச்சு அட்டண்டன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு, இந்த முடி எடுத்துட்டு வந்தான் பாத்தீங்களா, அந்த பையனை கூப்பிட்டு, நேத்திக்கு ஒரு கணக்கு சொல்லி கொடுத்துருந்தேன், அந்த கணக்கை நீ ப்ராக்டிஸ் பண்ணியா அப்படின்னு கேட்டாங்க. அவன் ம் அப்படின்னா, இவன்கிட்ட சொல்லி அந்த கணக்கை போர்டில் எழுது அப்படின்னாங்க. இவங்க கொஸ்டின் எழுத அந்த பையன் அந்த கணக்கை விறுவிறு விறுவிறுன்னு ட்ரைவ் பண்ணி அதை அழகாக போட்டான். அந்த கணக்குடைய ஆன்சர் ரொம்ப கரெக்டாக பண்ணிட்டான். ஒரு தடவை சொல்லி கொடுத்தோன்னே அவன் பைஹார்ட் பண்ணி அதை கரெக்டாக அந்த கணக்கை புரிஞ்சுக்கிட்டு கணக்குடைய விடையை போர்டில் எழுதிட்டான். இப்போ எல்லாரும் ஒரு பக்கம் அவனை கிளாப் பண்ணுறாங்க. யார் அவனை கிண்டல் பண்ணானோ அந்த பையனை கூப்பிட்டு அவனுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் விஷயமா அவன் போய் செஞ்சுட்டு வா அப்படின்னு அவனுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க. அவனும் போய் அதை சக்ஸஸாக செஞ்சுட்டு வந்துட்டான் டீச்சர் சொன்ன மாதிரியே. இப்போ ரெண்டு பையங்களையும் மேடையில நிறுத்திக்கிட்டாங்க, கிளாஸ் ரூம் மேடையில. எல்லாரும் முன்னாலையும் சொன்னாங்க, இவன் பாத்தீங்களா சொன்ன வேலையை டக்குன்னு சுறுசுறுப்பா போய் முடிச்சுட்டு வந்துட்டான், அதனால இவனுக்கு கிளாப் பண்ணுங்க எல்லாரும் அப்படின்னாங்க. எல்லா பையங்களும் கிளாப் பண்ண உடனே இவனுக்கு ஒரே குஷி தாங்கல. இப்ப அந்த பையன் இருக்கான் இல்லையா, அழுத பையன், அவனை பார்த்து சொன்னாங்க, இவன் பாத்தீங்களா நேற்று ஒரு தடவை தான் நான் சொன்னேன், அந்த கணக்கை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா இன்னைக்கு அதே மாதிரி போட்டு முடிச்சுட்டான், அவனுக்கும் எல்லாரும் கிளாப் பண்ணுங்க அப்படின்னாங்க. எல்லா பையங்களும் கிளாப் பண்ணோடனே இவனுக்கும் ஒரு பெரிய சந்தோஷம். இப்போ இந்த அழுத பையன் காதுல வந்து அவங்க சொன்னாங்க, சரி உன்ன மாதிரியே உன் ஃப்ரெண்டும் டேலண்டா தானே இருக்கான், அவனுக்கு நீ அவன் பண்ண சின்ன தப்பை நீ மன்னிச்சு விட்டுரு, ஒருவேளை அவன்கிட்ட வந்து பேசினான்னா நீ அவனை சரி சரி பரவாயில்லன்னு சொல்லி ஏத்துக்கோ அப்படின்னாங்க. இந்த குஷி மூட்ல அந்த குழந்தை சரி மிஸ் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த பையன்கிட்ட போய் நீ அவனை கேலி பேசினில்ல, அதுல அவன் ஹர்ட் ஆயிட்டான், அவன் பாரு எவ்வளவு புத்திசாலியா படிப்புல இருக்கான் பாரு, நீ நல்லா சுறுசுறுப்பா வேலை செய்யற, நீ சுறுசுறுப்பு அவன் புத்திசாலி, ரெண்டு பேரும் சேர்ந்தா எவ்வளவு அழகா சாதிக்கலாம், நீ அவன்கிட்ட போய் சாரி மட்டும் கேட்டுரு எனக்காக என்ன அப்படின்னு காதுல ரகசியமா சொன்னாங்க. குழந்தைங்க இன்டர்வெல் கேப்ல ரெண்டு பேரும் ஒன்னா பாத்துக்கிட்டாங்க. இவன் சாரி கேட்டான், அவன் பரவாயில்ல விடுடா அப்படின்னா ரெண்டு பேரும் மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஒரே விஷயம்தான், அந்த டீச்சருடைய சாமர்த்தியமான அந்த செயல்பாட்டுனால எவ்வளவு அழகா அதை கொண்டு போனாங்க பாருங்க. பிள்ளைகளுடைய தப்பை எல்லார் முன்னாலையும் சொல்லி கேலியும் கிண்டலும் பண்ண வைக்கிறதுனால ஒரு பயனும் கிடையாது. அதே நேரத்துல அவங்க தவற அவங்க மனசுல உணர வச்சுட்டோம்னா அவங்க காலத்துக்கும் நல்லா இருப்பாங்க. சிந்திக்கலாமா? நன்றி.
ஸோ இன்னைக்கு வந்து கதைகள்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இதே மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட அடுத்த எபிசோட நாங்கள் வந்து சந்திக்கிறோம். Until then start up from Jai and இந்த பக்கம் வந்து
ஆஷிகா. அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க ஃபேவரட் யுகம் கனெக்ட்.
கனெக்ட்.